ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதயம் சீரியலோட தேர்ட் ஜூன் எபிசோடோட ரிவ்யூவை இப்போ நம்ம பார்க்கலாம். இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழுக்கு வந்து ஒன்றும் ஆபத்து இல்லை அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்கிறாரு. ஸோ எல்லாரும் வந்து சமாதானம் ஆகிடுறாங்க. இப்போ போலீஸ் உடனே வந்து கேட்குறாரு, இப்போ தான் பாப்பா நல்லா இருக்கா இல்லை, இப்போ நாங்கள் என்ன பண்ணட்டும், நீங்கள் தான் சார் சொல்லணும் அப்படின்னு சொல்லி ரத்னம் சாரை பார்த்து கேட்குறாங்க. உடனே ரத்னம் சார் வந்து என்னோட முடிவில் எந்த மாற்றமுமே இல்லை, நீங்கள் வந்து இவங்க எல்லாரையுமே கைது செஞ்சு கூட்டின்னு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. உடனே வந்து சாரதா அம்மாலாம் எல்லாரும் கெஞ்சுறாங்க, வேணாம் சம்மந்தி, இந்த மாதிரி முடிவெல்லாம் எடுக்காதீங்க, குழந்தை தான் இப்போ நல்லா இருக்கா இல்லை, இது ஒரு கவனக்குறைவால் நடந்த விஷயம்தான், இனிமேல் நாங்கள் இப்படிலாம் நடக்காமல் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கெஞ்சுறாங்க. உடனே இதை கேட்ட உடனே ரத்னம் சார் அப்பயும் மனசு இறங்குற மாதிரி இல்லை. உடனே மணி வந்து சொல்கிறாரு, சார் நானும் வந்து காஞ்சிபுரம் ஸ்டேஷனில் கான்ஸ்டபிள் தான் சார், நான் இந்த கேஸை இதுக்கு மேலே ஃபர்தராக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த போலீஸை வந்து அமுச்சு விட்டுறாரு. ரத்னம் சார் மணியை பார்த்து முறைச்சிட்டே இருக்காரு. மணி உடனே மாமா நம்ம அப்புறம் பேசி தீர்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இப்போ வந்து சாரதா அம்மா வந்து சொல்கிறாங்க, இன்னொரு ரிக்வஸ்ட் சம்மந்தி, இந்த மாதிரி நீங்கள் வந்து இங்கே நடந்த விஷயம் எதையுமே ஆதிக்கிட்ட சொல்லிடாதீங்க, ஆதி சொன்னான்னா அவ்வளோதான், எங்களெல்லாம் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரத்னம் சார் சொல்கிறாரு, ஆமாம்மா நீங்கள் குழந்தைய பிடிச்சி கீழே மேலேருந்து கீழே தள்ளி விடுவீங்க, இதை வந்து இவங்க கிட்ட சொல்லாதீங்க அவங்க கிட்ட சொல்லாதீங்கன்னு சொல்லுவீங்க, நாங்கள் வந்து யார்கிட்டையும் சொல்ல போகிறதில்ல, இனிமேல் பேத்தியை வந்து கொலகார கும்பலான உங்ககிட்ட அனுப்ப போகிறதும் இல்லை, நான் என் பேத்தியை கூட்டிக்கிட்டு நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லிடுவார். இதை கேட்ட உடனே ஏகாம்பரம் எல்லாரும் சொல்லுவாங்க, இது ஏதோ ஒரு வாட்டி தப்பு நடந்துருச்சு, அதுக்காக எப்போவுமே நடக்கும்லாம் இல்லை, அதுக்காக எதுக்கு இப்படி ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. பட் இருந்தாலும் ரத்னம் சார் வந்து தன்னோட முடிவில் ரொம்ப தெளிவாக இருப்பார். இப்போ குழந்தை கண்ணை முழிச்ச உடனே டிஸ்சார்ஜ் பண்ணிடுவேன்னு சொல்லியிருக்காங்க, பண்ணினோடனே நான் ஊருக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஸோ இப்போது இவங்க எல்லாரும் ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்த உடனே இப்போ அவங்களுக்கு ஒரே பயமாக இருக்குது, இப்போ ஆதிக்கிட்டையும் பாரதிக்கிட்டையும் எப்படி சொல்கிறது இந்த விஷயத்தை அப்படின்னு தெரியல. எல்லாரும் பேசிக்கிட்டே இருக்கும்போதே பாரதி வந்து வந்துடுறாங்க கோவில் போயிட்டு. ஸோ இப்போ அவங்க வந்த உடனே தமிழ் எங்கன்னு சொல்லி ரூமில் போய் தேடுறாங்க. இவங்களோட மொபைல் மட்டும்தான் அங்கே இருக்குது, ஆனால் தமிழை காணோம். ஸோ உடனே அவங்க வந்து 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 கேட்குறாங்க சாரதா அம்மா கிட்ட, அம்மா தமிழ் எங்கே போயிட்டா, எங்கே அவளை காணோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே சாரதா அம்மா சொல்கிறாங்க, ஆ அங்கே தான் இருப்பா, எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொன்ன உடனே இதுக்கு பக்கத்தில் வந்து ஸ்வேதா வேற உட்காந்துக்கிட்டு, உனக்கு ஏதாவது உன் குழந்தைய காணும்னா நீ வந்து அத்தைக்கிட்ட கேட்பியா, நீ தானே உன் குழந்தைய பத்திரமா வச்சுக்கணும் அப்படின்லாம் சொல்லி ஏதோ பேசுகிறாங்க. பாரதியும் உடனே ஸ்வேதாவை பார்த்து கத்துறாங்க, நான் என் அத்தைக்கிட்ட பேசிட்டு இருக்கேன், உனக்கு என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சாரதா அம்மா சொல்கிறாங்க, உனக்கு விஷயம் தெரியாதா பாரதி, உன்னோட மாமனார் வந்தார், அவர் வந்து பேத்தியை கூட்டிகிட்டு போயிட்டாரு, தமிழை வந்து கூட்டிகிட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாரதி கேட்குறாங்க, எதுக்கு இப்போ திடீர்னு அவர் வந்தார், எதுக்கு கூட்டிகிட்டு போகணும், எனக்கு ஒன்றுமே புரியலையேம்மா, என்ன நடந்துச்சு, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை பாரதி, அவங்க வந்தாங்க, ஒன்னையும் தமிழையும் கேட்டாங்க, நீங்கள் கோயில் போயிருக்கேன்னு சொன்னால் சரி நாங்கள் அவங்க பேத்தியை கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தான் கொஞ்ச நேரம் முன்னாடி தான் போனாங்க, அப்படின்னு சொல்லி எல்லாரும் அப்படியே விட்டுடுறாங்க. பாரதிக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. உடனே அவங்க ஒரு ஆட்டோ எடுத்துகிட்டு எங்கே போயிருப்பாங்கன்னு தெரியலையேன்ட்டு காரை துரத்தின்னு கிளம்பலான்ட்டு கிளம்புறாங்க. போகிற வழியிலேயே ஒரு இடத்துல வந்து அந்த காரை பார்த்துடுறாங்க. உடனே இவங்க ஆட்டோ விட்டு இறங்கி இவங்க குறுக்கால போய் ஆட்டோவை நிறுத்தி கா ஆட்டோ விட்டு இறங்கி அந்த காரில் போய் அவங்க எல்லாரையும் பார்த்து கேட்குறாங்க, என்னாச்சு மாமா, எதுக்கு மாமா இப்போ தமிழை கூட்டிகிட்டு போகிறீங்க, தமிழ் எங்கே தமிழ் எங்கன்னு எல்லாரையும் கேட்டுட்டு அவங்க போய் இப்படி காருக்குள்ளே எட்டி பார்க்குறாங்க. தமிழ் வந்து தனத்தோட மடியில் படுத்துட்டு இருக்கா. அவன் நெத்தியில் வந்து கட்டு போட்டிருக்கு. இதை பார்த்த உடனே பாரதி பயங்கரமாக அழறாங்க. என்னாச்சு என்னாச்சு தமிழுக்கு, எனக்கு யாருமே ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க, சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் உன்னோட மாமியார் வீட்டில் உனக்கு ஒன்றும் சொல்லலையா அப்படின்னு கேட்குறாரு ரத்னம் சார். இல்லை மாமா, எனக்கு ஒன்றுமே சொல்லலை, அம்மா வந்து நீங்கள் கூட்டிகிட்டு போயிட்டீங்கன்னு மட்டும்தான் சொன்னாங்க. யார் அம்மானா யார், உன் மாமியாரா அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்ட உடனே பாரதிக்கு வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல. ஆமாம் மாமா, என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. அவர் கடைசி வரைக்கும் ஒன்றும் சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே சொல்லிடுறாரு, இந்த மாதிரி தமிழ் கீழே விழுந்தது எல்லாத்தையும் சொல்லி அவங்க ஒளிச்சு வச்சது எல்லாத்தையும் சொல்லிடுறாரு. பாரதி ஒரே பயங்கரமாக அழுறாங்க. இப்போ நாங்கள் மட்டும் சரியான நேரத்துக்கு போகலன்னா இப்போ தமிழ் பாப்பா நம்ம கூடவே இருந்திருக்காது, இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வச்சுருக்காங்க, அதனால இதுக்கு மேலே என்னோட குழந்தைய நான் அங்கே விட்டு வைக்க மாட்டேன், இனிமேல் தமிழ் வந்து என் கூட தான் இருப்பா அப்படின்னு சொல்லிடுறாரு ரத்னம் சார். இதை கேட்டோடனே பாரதி வந்து இதுக்காக நான் பார்த்துக்கிறேன் மாமா, இதுக்காக நீங்கள் என்னையும் தமிழையும் பிரிக்காதீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு நடுவில் வந்து ஆதி ஊர்லேருந்து வந்துடுறாரு. ஸோ அவர் உடனே வீட்டுக்கு வந்தோடனே பாரதி எங்கே, ஃப்ரெண்ட் எங்கே அப்படின்னு சொல்லி ரூம் ரூமாக தேடுறாரு. ஆனால் அங்கே இல்லைன்னு சொன்ன உடனே அம்மா கிட்ட வந்து கேட்குறாரு, எங்கம்மா பாரதியும் காணும் தமிழையும் காணுமே எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே இவங்கெல்லாம் வந்து அங்கே தான் இருப்ப ஒருத்தர் வந்து இல்லை இல்லை அவங்க ரெண்டு பேரும் கோயில் போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஆதி கேட்குறாரு, இல்லையே பாரதி மட்டும்தானே கோயில் போகிறேன்னு சொன்னாங்க, அப்படியே இருந்தால் கூட அவங்க காலையிலேயே போகிறேன்னு சொன்னாங்களே, இவ்வளோ நேரம் ஆகி இன்னுமா வரல, என்னம்மா நடந்தது சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ஆதியும் கேட்குறாரு. அந்த பக்கம் பாரதி வந்து அவங்க மாமனாரோட கெஞ்சிட்டு இருக்காங்க தமிழை விட்டுட்டு போக சொல்லி. அதோட இந்த எபிசோடு முடியுது. idhayam serial பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.